ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to Yoga Moni lifestyle.
காலை வணக்கம், காலை வணக்கம்.
வாங்க நண்பர்களே, நான் லைவுக்கு வந்து விட்டேன். நண்பர்கள் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க என்னோட நேரலைக்கு.
கொண்டியா?
ம்,
வா, என் கூடவே வா.
யார் ஃபர்ஸ்ட் வரீங்கன்னு பார்க்கலாமா? டேய் டரு டரு டருன்ட்டு போங்கடா.
நான் எங்கெல்லாம் இருக்கக்கூடாதோ அங்கெல்லாம் கால் வச்சு இப்படி பண்ணணும்.
வாங்க நண்பர்களே, நேரலை தொடங்கி விட்டது. என்ன ஒருத்தருமே காணோம். நண்பர்களே வாங்க, நேரலை தொடங்கி விட்டதா? என்னத்த உடைச்சிங்க?
போலாம் போலாம், கூடவே வா என் கூட. நான் எங்கெல்லாம் இருக்க கூடாதோ அங்கெல்லாம் நோ நோ காட்டு.
சந்தோஷ் ஹாய், வாங்க, மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சந்தோஷ்? ஆமா,
தள்ளு தள்ளு. போடும் போதும்.
அக்காட்ட கொடுத்துரு.
எனக்கு வேணாம்.
சரி வேணாம்னா எடுத்து வைடா, எடுத்து வை மோனி, பரவாயில்ல எடுத்து வை.
மனேஷ் போலாம். அது வரைக்கும் வச்சுக்கணும், குளிக்கிற வரைக்கும் வச்சுக்கலாம். ஆனா போய் ஸ்லோவா. நான் முன்னாடி போறேன்.
ஹாய் வாங்க Vinod. Welcome welcome. Like done, thank you. நன்றி. என்ன இது ஸ்டார்டிங் ட்ரபிளா இருக்கே. Good evening ma'am. Good evening good evening.
வா. வா.
ஸ்டார்டிங்கே நல்லா அமோகமா இருக்கே. ம். ஜாலியா? ம். ஸ்டார்டிங்கே நல்லா அமோகமா இருக்கு போங்க. லைவ்ல தேர்ட் லைக் கொடுத்த நண்பருக்கு நன்றிப்பா.
நியூட்டன் கூடவே வா.
Like done, bye. Okay. யோசி அந்த மாதிரி பண்ணாத யோசி. சார் யோசி, தயவுசெய்து அது மாதிரி பண்ணாதீங்க.
ஆ அடி.
Thank you A K like பண்ணதுக்கு.
அது என்ன தகுதா? இல்லடா, யார் பண்றாங்களோ அவங்கலாம் இப்படி பண்ணுவாங்க பாரு, இப்படி இப்படி பண்ணும். யார் பண்ணலையோ அவங்கலாம் இப்படி இப்படி.
I know I think only message டைப்பிங்கா? சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
அப்பனா நான் தான் நிறைய வாட்டி பண்ணுவேன் இதை.
பேக் சைடு லைட் போடலையாவா? லைட் போட்டா தலைக்கு மேலே ஏதோ இருக்கா மாதிரியே இருக்கும். நான் லொக்கேஷன் மாத்திட்டு லைவை கட் பண்ணிட்டு தான் வர போறேன். ஸ்டார்டிங்கே நல்லா அமோகமா போதே, யாருமே வரலையே.
எப்படி பண்ணலாம்?
பேக் சைடு லைட் போட்டா தலைக்கு மேல ஏதோ மாதிரி இருக்கும். ரோஷி அப்படி பண்ணாத. Okay bye ma'am, bye bye. ஒரே நிமிஷம் ரோஷி, சேர புடிங்கி வச்சிருவேன். ரோஷி ஒழுங்கா விளையாடு. விக்னேஸ்வரன் ஹாய் வாங்க. நிமிஷம் வரேன்.
வந்துவிட்டேன். வணக்கம் அன்பக்கா, சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கீங்களா? என்ன சமையல்? நான் நல்லா இருக்கேன் தம்பி. நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் போட்டதுக்கு நன்றிப்பா. ஆ, மதியம் சாப்பிட்டேன், தயிர் சாதம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க விக்னேஸ்வரன்? நீங்க எப்படி இருக்கீங்க? லைவ்ல வரும் நண்பர்கள் ப்ளீஸ் லைவ்ல லைக் பண்ணிட்டே வந்துருங்கப்பா. லைக் போட்டதுக்கு நன்றி. லைட்டர் ஆன், ஆமா. அது போட்டா ஒரு மாதிரி இன்னொரு மொபைல் லைட்டா கண்டுபிடிச்சாச்சா? மொபைல் லைட்டே தான். கண்டுபிடிச்சாச்சா? மொபைல் லைட்டே தான். பரவாயில்லையே, நம்ம லைவ்ல வரவங்க எல்லாம் ஜீனியஸா தான் இருக்கீங்களே. ம். எங்கப்பா இத்தனை பேர் இருக்கீங்க, லைவ்ல மெசேஜே வந்த மாதிரி தெரியல. இருங்க, நான் லொகேஷன் மாத்திட்டே வரேன் நான்.